ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான வீடியோஸ் தான் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். சைக்காலஜி ஒரு பக்கம் மூணு யூனிட் வந்து முடிச்சிருக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிஓ எக்ஸாம் பொறுத்தவரையிலும் சயின்ஸ் வந்து சிலபஸ்ல தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. Physics, chemistry, botany, zoology. அதில் ஃபிசிக்ஸ்ல ஆல்ரெடி உங்களுக்கு யூனிட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். மெஷர்மெண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். இப்போ அதில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா சயின்ஸை பொறுத்தவரையிலும் இருபத்தைந்துல இருந்து இருபத்தி நான்கு கேள்விகளும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப அதுல கண்டிப்பா நம்ம வந்து ரொம்ப முக்கியமானதான் படிச்சுதான் ஆகணும். அப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் கண்டுபிடிப்புகளும் அண்ட் அறிஞர்களும், அதாவது புக்கு வைஸா, ஓகேங்களா? ஸோ செவன்த் புக்ல இருந்து டென்த் புக் வரல இருக்கக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகளும் அதனோட அதுல இருக்கக்கூடிய அறிஞர்களும் தான் நம்ம என்ன பண்ண போறோம். ஒரு ஒரு புக்குக்கும் தனித்தனியாக ஒரு வீடியோஸ் நம்ம வந்து பார்க்க போறோம். லாஸ்ட்டாக உங்களுக்கு மொத்தமா வந்து பிடிஎஃபா வந்து நான் வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இதான் பிடிஎஃப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, அதனால நம்ம என்ன பண்ண தேவையில்ல, இந்த வீடியோஸ்ல எதுக்கு பார்த்துக்கணும், நம்ம லாஸ்ட்டாக ஒரு பிடிஎஃப் கொடுக்குறப்போ நம்ம அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு போது மட்டும் நினைச்சிடாதீங்க. ஸோ நீங்க கண்ணால பார்த்து காதால கேட்கக்கூடியது உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்குறப்ப கண்டிப்பா ஞாபகத்துல வரும். ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்க பண்ணீங்க அப்படின்னா பிடிஎஃப் கொடுக்கறத நான் ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம் பாருங்க. ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகளும் அறிஞர்களும் தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல் முதலில் தனிமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவர். ஸோ தனிமம் அப்படின்ற வார்த்தையை முதல் முதல்ல யார் வந்து யூஸ் பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் பாயில். ராபர்ட் பாயில் அப்படின்றவர் தான் வந்து தனிமம் அப்படின்ற வேர்டை வந்து என்ன பண்றாருங்க, பயன்படுத்துறாரு. அடுத்து தனிமங்களை குறியீடு மூலம் குறித்தவர். ஸோ தனிமங்களை என்ன பண்ணிருப்பாருங்க, குறியீடுகள் மூலமா வந்து இந்த தனிமங்களை வந்து இந்த குறியீடு மூலமா குறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறியீடுகள் மூலமாக தனிமங்களை குறித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டால்டன். டால்டன் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, குறியீடுகள் மூலமா வந்து தனிமங்களை குறிச்சிருப்பாரு. அடுத்து ஒன்று அல்லது இரண்டு எழுத்துக்களை பயன்படுத்தி ஒரு தனிமத்தின் பெயரை குறிப்பிடலாம் என கூறியவர். சோ ஒன்று அல்லது ரெண்டு எழுத்துக்களை நீங்க யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம், ஒரு தனிமத்தோட பெயரை வந்து என்ன பண்ண முடியும், குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யாருன்னா பெர்சிலியஸ். அப்ப பாருங்க, முதல்ல தனிமன்ற வேர்டை யூஸ் பண்ணவர் ராபர்ட் பாயில், தனிமங்களை குறியீடு மூலம் குறிச்சவர் டால்டன், தனிமங்களை வந்து ஒன்று அல்லது ரெண்டு எழுத்துக்களை பயன்படுத்தி ஒரு பெயரை வந்து குறிப்பிட முடியும்னு சொன்னவர் வந்து பெர்சிலியஸ். அடுத்து முதல் அணுக்கொள்கையை வெளியிட்டவர், ரொம்ப முக்கியம், இந்த ஆல்ரெடி எக்ஸாம் எல்லாம் கேட்டிருக்காங்க, டால்டன். ஸோ டால்டன் அணுக்கொள்கை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எட்டுல முதல் முதல்ல வந்து அணுக்கொள்கை யார் வெளியிட்டிருப்பாரு, டால்டன் அவர்கள் தான் வந்து வெளியிட்டிருப்பாரு. ஐசோடோப்புகளை கண்டறிந்தவர், இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஐசோடோப்புகளை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா J J Thomson. So J J Thomson அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐசோடோப்புகளை வந்து கண்டறிஞ்சிருப்பாரு. பெனிசிலினை கண்டறிந்தவர், இது ரொம்ப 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 முக்கியங்க. நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மருந்துகளின் ராணி அழைக்கப்படக்கூடிய பெனிசிலினை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் பிளமிங். மருந்துகளின் ராணி எதுனே வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க. பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படின்ற தாவரத்துல இருந்து என்ன பண்ணிருப்பாரு, அலெக்சாண்டர் பிளமிங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெனிசிலின் அப்படின்ற மருந்தை வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, கண்டுபிடிச்சிருப்பாரு.
அடுத்து முதல் முதல் முதலில் மின்கலத்தை உருவாக்கியவர். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. மின்கலத்தை முதல் முதல்ல உருவாக்கியவர் யாருன்னா லூயிஸ் கால்வானி. லூயிஸ் கால்வானி அவர்கள் தான் வந்து முதல் முதல்ல மின்கலத்தை வந்து உருவாக்கி இருப்பாரு. அதை மேம்படுத்தியவர் யார் அப்படின்னா வோல்டா. அப்போ அந்த மின்கலத்தை மேம்படுத்தி பயன்படுத்தியவர் யாருன்னா வோல்டா தான் வந்து பயன்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? அதை வால்டிக் குவியல் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. இதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு லூயிஸ் கால்வானி கொடுக்காம வோல்டா கொடுத்தா கூட நீங்க என்ன பண்ணலாம், ஆன்சர் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து கிராமபோனை கண்டறிந்தவர் யார்? கிராமபோனை யார் கண்டறிகிறாருங்க? Thomas Alva Edison. கிராமபோனை கண்டறிந்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன் தான் வந்து கிராமபோனை கண்டறிந்தார். மின் விளக்கை கண்டறிந்தவர் யார்? மின் விளக்கை யார் கண்டறிகிறாருங்க? அதுவும் தாமஸ் ஆல்வா எடிசன். கிராமபோனை கண்டறிந்தவரும் தாமஸ் ஆல்வா எடிசன் தான். மின் விளக்கை கண்டறிந்தவரும் தாமஸ் ஆல்வா எடிசன் தான். மின்சார மோட்டார், ஒலி வரைவி, திரைப்பட படப்பிடிப்பு கருவி. பாருங்க, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். மின்சார மோட்டார், ஒலி வரைவி, திரைப்பட படப்பிடிப்பு கருவி, இது எல்லாத்தையும் கண்டறிஞ்சவர் யாருங்க? தாமஸ் ஆல்வா எடிசன் தான். அப்ப கிராமபோன், மின்விளக்கு, மின்சார மோட்டார், ஒளி வரைவி, திரைப்பட படப்பிடிப்பு கருவி, இது எல்லாமே யார் கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருங்க? எடிசன் அவர்கள், தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் தான் கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, நொதித்தல் ஆய்வை விவரித்தவர் யார்? ரொம்ப முக்கியமானதுங்க நொதித்தல். நொதித்தல்னா உங்களுக்கு தெரியும். சோ காற்றெல்லாம் சூழல்ல வந்து உருவாக்கக்கூடியதான் நம்ம என்ன சொல்லுவோம், நொதித்தல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதை லூயி பாஸ்டியர் அவர்கள் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், நொதித்தல் ஆய்வை வந்து விவரிச்சிருப்பாரு. அதே போல ரேபிஸ் என்ற வெறிநாய் கடிக்கு மருந்து கண்டறிந்தவர். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன் இது இம்பார்ட்டன்ட் சொல்றோம் அப்படின்னா, இப்ப இந்த நாய்கள், திருநாய்கள் வந்து வளர்க்கலாமா வேணாமா அப்படின்ற அந்த கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அதிகமா வந்து போயிட்டு இருக்கு. அப்ப அதை சார்ந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்கலாம். ரேபிஸ் அப்படின்ற வெறிநாய் கடிக்கு வந்து பாத்தீங்கன்னா மருந்து கண்டறிந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா லூயிஸ் பாஸ்டியர் அவர்கள் தான் வந்து மருந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து உயிரினங்களை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் என பிரித்தவர். உயிரினங்களை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாருங்க. பிரித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் தான் வந்து பிரிச்சிருப்பாரு. அடுத்து விலங்குகளை ரத்தமுடைய விலங்குகள், ரத்தமற்ற விலங்குகள் என பிரித்தவர். அதுவும் யாருங்க? அரிஸ்டாட்டில் தான். விலங்குகளை ரத்தமுடைய விலங்குகள், ரத்தமற்ற விலங்குகள் சொல்லிட்டு பிரித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அரிஸ்டாட்டில் தான் வந்து பிரிச்சிருப்பாரு. அடுத்து விலங்குகளை இடப்பெயர்ச்சியின் அடிப்படையில் நடப்பவை, பறப்பவை, நீந்துபவைன்னு சொல்லிட்டு பிரித்தவர் யாருன்னா அதுவும் அரிஸ்டாட்டில் தான். அப்ப பாருங்க, முதல்ல உயிரினங்களை தாவரங்கள், விலங்குகள் சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாரு. அந்த விலங்குகளை ரத்தமுடைய விலங்குகள், ரத்தமற்ற விலங்குகள்னு ரெண்டா பிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, அது இடப்பெயர்ச்சி நடக்கிறதுன அடிப்படையில நடப்பவை, பறப்பவை, நீந்துபவை. அது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்த மூவ் பண்றதின் அடிப்படையில அதை மூன்று வகையா வந்து பிரிக்கிறாரு. அதுவும் அரிஸ்டாட்டில். இது மூணுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் அவர் வந்து என்ன பண்ணுவாங்க, உயிரினத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லுவாங்க.
இது ரொம்ப முக்கியம். நிறைய முறை எக்ஸாம்ல இந்த ரெண்டு கேள்வியுமே நிறைய முறை எக்ஸாம்ல ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. Very very important. ஐந்துலக வகைப்பாட்டை கூறியவர் ஆர் எச் விட்டேகர். யாருங்க? ஆர் எச் விட்டேகர் அப்படின்றவர் தான் ஐந்துலக வகைப்பாட்டை சொல்லியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? ஏன்னா இயரும் கேட்கறாங்க, அதனால தான் இதுல நான் இயர் கொடுத்துருக்கேன். நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல வந்து ஐந்துலக வகைப்பாட்டை வந்து ஆர் எச் விட்டேகர் குறிப்பிட்டிருப்பாரு. இது பாருங்க, இருசோர் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர். ரொம்ப முக்கியம், இந்த வேர்டு நீங்க நல்லா பார்க்கணும். அறிமுகப்படுத்தியவர் அப்படின்னு வந்தா காஸ்பார்டு பாகின், அதை நடைமுறைப்படுத்தியவர் அப்படின்னு வந்தா கரோலஸ் லின்னேயஸ். அதனாலதான் அவர் வகைப்பாட்டியலின் தந்தைன்னு சொல்லிட்டு கரோலஸ் லின்னேயஸை அழைப்பாங்க. நம்ம தந்தைகள் தனியா பார்க்க போறோம். சோ கரோலஸ் லின்னேயஸ் வந்து வகைப்பாட்டின் தந்தைன்னு அழைப்பாங்க. ஏன்னா இவர் தான் இருசோர் பெயரிடும் முறை என்ன பண்ணிருப்பாருங்க, நடைமுறைப்படுத்திருப்பாரு. அப்ப இருசோர் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் காஸ்பார்டு பாகின், இருசோர் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தியவர்னா வந்து கரோலஸ் லின்னேயஸ். அடுத்து ஒளியின் நேர்கோட்டு பண்பை கண்டறிந்தவர். ஒளியோட நேர்கோட்டு பண்பை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா அல் அசன் அயத்தம். யாருங்க? அல் அசன் அயத்தம் அப்படின்றவர் தான் வந்து அந்த ஒளியோட நேர்கோட்டு பண்பை வந்து கண்டறிஞ்சிருப்பாரு. தொலைநோக்கியை கண்டறிந்தவர் யார்? தொலைநோக்கியை கண்டறிந்தவர் ஹான்ஸ் லிப்பர்சே. ஹான்ஸ் லிப்பர்சே அப்படின்றவர் தான் வந்து தொலைநோக்கியை கண்டறிந்தவர். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஹான்ஸ் லிப்பர்சே. ஏன்னா அதுக்கப்புறம் கலீலியோ வந்து அதை பிரபலப்படுத்தியிருப்பாரு, ஆனா லிப்பர்சே தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆபரேஷன் சக்தி என்ற திட்டத்தின் மூலம் பொக்ரான் அணுவெடிப்பு சோதனையில் முக்கிய பங்காற்றியவர். ரொம்ப முக்கியங்க, அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் ஏவுகணை நாயகன் அழைக்கப்படக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இயரை ஞாபகம் வச்சுக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பொக்ரான் அணுவெடிப்பு சோதனை, அதுக்கு என்னன்னு பேரு? ஆபரேஷன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பெயர் வச்சிருப்பாங்க. அதுல அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தான் வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றிருப்பாரு நைன்டீன் நைன்டி நைன்ல. அடுத்து இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ரோகிணி வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியவர் யாருங்க? அதுவும் ஏவுகணை நாயகன் அழைக்கப்படக்கூடிய அப்துல் கலாம் அவர்கள் தான். அடுத்து சிரிக்கும் புத்தர் எனும் திட்டத்தில் அணுவெடிப்பு சோதனையில் முக்கிய பங்காற்றியவர். பாருங்க, சிரிக்கும் புத்தர் அப்படின்ற ஒரு அணுவெடிப்பு சோதனையும் பண்ணியிருப்பாங்க, அதுலேயும் முக்கிய பங்காற்றியவர்னா அப்துல் கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. அப்ப தொண்ணூத்தி நான்குல சிரிக்கும் புத்தர், தொண்ணூத்தி ஒன்பதுல ஆபரேஷன் சக்தி. இது ரெண்டுத்தையும் நல்லா இயரோட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கிசின் என்ற முதல் நெகிழியை உருவாக்கியவர் யார்? எட்மண்ட் அலெக்சாண்டர் பாரக்ஸ். ஓகேங்களா? அதனால தான் நம்ம நம்ம என்ன சொல்லுவோம், பாராஃபின் அப்படின்னு ஒரு பேரு நம்ம வந்து மெழுகுக்கு வந்து வச்சிருப்போம். அலே எட்மண்ட் அலெக்சாண்டர் பாரக்ஸ் அப்படின்றவர் தான் வந்து இந்த நெகிழியை வந்து உருவாக்கி இருப்பாரு. ஓகேங்களா? இதெல்லாம் புக்ல அப்படியே இருக்குங்க. பாரக்ஸின் மெழுகை வந்து உருவாக்கியவர் வந்து அலெக்சாண்டர் பாரக்ஸ். அடுத்து கோகைன் என்ற முதல் மயக்கமூட்டு மருந்தினை பிரித்தெடுத்தவர். கோகைன் அப்படின்ற அந்த மயக்கமூட்டி மருந்தை வந்து முதல்ல பிரித்தெடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹால்பர்ட் நீமானின். ஹால்பர்ட் நீமானின் அப்படின்றவர் தான் வந்து பிரித்தெடுத்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ ஏழாவது புக்கில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து கண்டுபிடிப்புகளும் உங்களுக்கு வந்து பாட வைஸா நான் எடுத்து வந்து கொடுத்துட்டேன். கண்டிப்பா அதெல்லாம் வந்து ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். இதே போல எயித் நைன்த் டென்த் புக்கும் உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போறேன். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க ஒன்றா வச்சு படிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒன் கொஸ்டின் நம்மளுக்கு வந்து இதுல இருந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு, வரவும் சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ வேகமா ரிவிஷன் கொடுத்துட்றேன் உங்களுக்கு, அப்பதான் வந்து இன்னும் கொஞ்சம் அப்படியே மனசுல பதியும். முதல் முதல்ல தனிமன்ற வார்த்தையை பயன்படுத்தியவர் ராபர்ட் பாயில். தனிமங்களை குறியீடு மூலம் குறித்தவர் வந்து டால்டன். ரெண்டு எழுத்துக்கள் மூலம் குறிக்கலாம்னு சொன்னவர் பெர்சிலியஸ். முதல் அணுக்கொள்கையை டால்டன் தான் வெளியிடுறாரு எயிட்டீன் எயிட்ல. ஐசோடோப்புகளை கண்டறிந்தவர் வந்து ஜே ஜே தாம்சன். பென்சிலினை கண்டறிந்தவர் வந்து அலெக்சாண்டர் பிளமிங். முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் கால்வானி, அதை மேம்படுத்தியவர் தான் வோல்டா. கிராமபோன், மின்விளக்கு, மின்சார மோட்டார், ஒளிவரைவி, திரைப்பட படப்பிடிப்பு கருவி தாமஸ் ஆல்வா எடிசன். நொதித்தல் ஆய்வை விரைவித்தவரும் லூயி பாஸ்டர். வெறிநாய் கடிக்கு மருந்து கண்டு தடுப்பூசி கண்டறிந்தவரும் லூயி பாஸ்டர். தாவரங்கள் விலங்குகள் பிரித்தவர் அரிஸ்டாட்டில். விலங்குகளை ரத்தமுடைய விலங்குகள் ரத்தமற்ற விலங்குகள் பிரித்தவர் அரிஸ்டாட்டில். அதே போல அதன் இடப்பெயர்ச்சியின் அடிப்படையில் நடப்பவை பறப்பவை நீந்துபவை பிரித்தவரும் அரிஸ்டாட்டில். ஐந்துலக வகைப்பாட்டை கூறியவர் வந்து ஆர் எச் விட்டேக்கர். இருசோர் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் வந்து காஸ்பார்டு பாகின். இருசோர் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னா கரோலஸ் லினேயஸ். ஒளியின் நேர்கோட்டு பண்பை கூறியவர் யாருன்னா அல் அசன் அயத்தம் அப்படின்றவர் தான். தொலைநோக்கியை கண்டறிந்தவர் ஹான்ஸ் லிப்பர்சே. ஆபரேஷன் சக்தி அப்படின்ற அணுகுண்டு சோதனை நைன்டீன் நைன்டீன்ல அப்துல் கலாம். முதல் செயற்கைக்கோளான ரோகிணி அனுப்பி முதல் செலுத்தியவர் வந்து அப்துல் கலாம். சிரிக்கும் புத்தர் அப்படின்ற அந்த அணுகுண்டு சோதனை செய்தவர் வந்து Abdul Kalam nineteen ninety four. பாராக்சின் மெழுகை வந்து முதல்ல உருவாக்கியவர் எட்மண்ட் அலெக்சாண்டர் பாராக்ஸ். கொகைன் அப்படின்ற மயக்கமூட்டு மருந்தினை பிரித்தெடுத்தவர் வந்து ஆல்பர்ட் நிமோனின். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதே போல நம்ம அடுத்த புக் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ சொல்லும்போது உங்களுக்கு உடனே வந்துருக்கும். Thank you guys.